ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கக்கூடிய கடலை மாவு, சர்க்கரை, அதுக்கப்புறம் நெய், இந்த மூணே மூணு பொருளை வச்சு நல்ல சிம்பிள் அண்ட் டேஸ்டியான அதே நேரத்தில் நல்ல சாஃப்டான ஒரு sweet recipe எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான் அந்த ஸ்வீட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் அது கூட நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி இன்னும் நல்லா ரிச் அண்ட் க்ரீமியாக கூட பண்ணலாம். நான் இதை வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்து உங்களுக்கு ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்குது அப்படின்னா வித்தின் 10 மினிட்ஸ்லேயே அந்த ஸ்வீட்டை வந்து நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இந்த சிம்பிள் அண்ட் சாஃப்டான வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு பண்ணக்கூடிய இந்த sweet recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டு அதில் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதில் சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இது நல்லா மெல்ட் ஆனதும் இதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த கடலை மாவு இந்த நெய்யில் வந்து நல்லா வறுபடணும். அதுக்காக இது வந்து நல்லா கரிஞ்சு போயிடக்கூடாது. லேசாக நல்லா வறுபட்டு இதிலேருந்து ஒரு நல்ல மணம் வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 1 or 2 minutes போல் வறுத்தெடுத்தோம்னாலே போதும். இந்த நெய்யை இதை நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு இது நல்லா வறுபட்டு வந்துடும். இது நல்லா வறுபட்டு நல்லா மணம் வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து இதை வேறு பேனில் நான் கொதிக்க வச்சுருக்கேன். இதை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு 1 மினிட் கலந்து விட்டாலே போதும். இது வந்து இந்த தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா கெட்டியாகி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை மாவு அளந்த அதே கப்பில் தான் ஒரு கப் சுகர் எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துட்டு இதையும் வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த சுகர் நல்லா மெல்ட் ஆகி இந்த ஸ்வீட்டோட வந்து நல்லா கலந்து வரணும். இது கலந்துக்கு நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சுன்னா கடைசியாக இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டது அப்படின்னா நட்ஸ் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு நல்லா கலர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலங்க. நெய் சேர்த்து 1 மினிட் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம பண்ண சிம்பிளான ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இதுக்கு நான் பேர் ஒன்றும் வைக்கல. என்ன நேம் இதுக்கு வைக்கலான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.